வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். திருக்கோவிலூர் பகுதியில நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பது மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. நேற்றைய முன்தினம் தமிழ்நாடு முழுவதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தலினுடைய வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றது. இந்த வாக்குப்பதிவின் போது குறிப்பிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடிய பல்வேறு நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக மற்றும் அதனை சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சியால பல்வேறு அராஜக அட்டூழியங்கள் என்பது அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. இதுல குறிப்பிட்டு நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னாக்க, கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி பாமகவினுடைய வேட்பாளரான திரு தேவதாஸ் உடையார் அவர்கள் அங்க களம் காண்றாரு. அந்த திருக்கோவிலூர் பகுதியில் என்ன நடந்திருக்குதுன்னா, திமுகவை சார்ந்தவர்கள் ஒரு பூத் பூலிங் இருக்குது அப்படின்னாக்க அதுல இருந்து ஒரு நூறு மீட்டருக்கு யாருமே உள்ள வரக்கூடாது. யாரு வரணும் அப்படின்னா ஓட்டு போடக்கூடியவங்க மட்டும் வரணும், ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் கிளம்பிடணும். அந்த நூறு மீட்டருக்கு அப்பா அந்தாண்ட என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, திமுகவோ அல்லது பாமகவோ அவங்க எல்லாமே வந்து இந்த சின்னம் தான் இந்த இடம் தான் சொல்லிட்டு எல்லாருக்குமே அறிவுறுத்துவாங்க இல்லைங்களா. ஆனா திருக்கோவிலூர்ல இது அப்படியே ஆப்போசிட்டா நடந்திருக்குது. என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த போலிங் பகுதிக்குள்ளேயே வந்து திமுகவை சார்ந்தவர்கள் திமுகவினுடைய அடையாளங்களோடு வரக்கூடிய வாக்காளர்களை நீங்க பாமகவுக்கு ஓட்டு போடாதீங்க, திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு வற்புறுத்தி இருக்கிறாங்க. இத அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய செயலாளர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னாக்கா கண்டிச்சிருக்கிறார். ஏன் நீங்க இதுக்குள்ள வந்து ஓட்டு கேட்கறீங்களே, இது என்ன கேம்பெயின் முடிஞ்சிச்சு, கேம்பெயின் முடிஞ்சு ரெண்டு நாள் ஆயிடுச்சு, ஓட்டு போடுறதுக்கு வராங்க, நீங்க அதுக்கு அந்தாண்ட அந்த நூறு மீட்டருக்கு அந்தாண்ட ஏதாவது இருந்தாலும் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ள அந்த இடத்துல ஒரு வாக்குவாதம் என்பது ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அப்ப காவல்துறையினுடைய அதிகாரிகள் அந்த பகுதிக்கு வந்திருக்கிறாங்க. காவல்துறையினுடைய அதிகாரிகள் வந்து அங்க அட்டூழியத்துல அராஜகத்துல ஈடுபட்ட திமுகவை சார்ந்திருக்கவர்களுடைய அந்த தவறை சுட்டி காட்டாம பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் என்ன பண்ணிருக்காங்கன்னாக்கா கைது பண்ணிருக்கிறாங்க. இந்த தகவல் என்பது பெரிய அளவுல காட்டுத்தீயா அந்த பகுதியில பரவ நேற்று தினம் திருக்கோவிலூர் பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு முன்பாக ஏறத்தாழ ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாட்டாளி கட்சியினுடைய உறுப்பினர்களும் மேலும் நூற்றுக்கணக்கான வாகனங்களோடு போயிட்டு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. சார், தவறு யாரு படாலும் தவறுதான், அதை நாங்க வந்து நியாயப்படுத்த விரும்பல. அவங்க பண்ண தப்ப தட்டி கேட்டாரு, இதுல என்ன தவறு இருக்குதுன்னு சொல்லிட்டு கேட்க காவல்துறை ஒருதலைபட்சமாக திமுகவிற்கு சாதகமாக பேசியதாக சொல்லப்படுகின்றது. இதனால ஆத்திரமடைஞ்ச பாமகவினர் காவல் நிலையத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. காவல் நிலையத்துக்கு முன்பாக போராட்டத்தை ஈடுபடுவதற்கு முன்பாக ஒரு குறிப்பிட்ட அளவு கூட்டம் தான் பாமகவின் சார்பாக இருந்தது. ஆனால் இந்த விஷயம் என்பது ஸ்ப்ரெட் ஆகுது, ஃபுல்லா வாட்ஸ்அப் பேஸ்புக்னு சொல்லிட்டு ஸ்ப்ரெட் ஆக பக்கத்துல இருக்கக்கூடிய மாவட்டத்தை சார்ந்தவர்களா காவல் நிலையத்துக்கு வர வர கூட்டம் என்பது அதிகமாகுது. ஒரு கட்டத்துல காவல்துறையினுடைய அதிகாரிகள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த போராட்டத்தினுடைய வலிமையை எதிர்கொள்ள முடியாமல் என்ன பண்ணிருக்காங்கன்னாக்க காவல் நிலையத்தையே இழுத்து மூடிட்டு வெளில வந்திருக்கிறாங்க. காவல்துறையினுடைய அதிகாரிகள் காவல் நிலையத்தையே இழுத்து மூடிட்டு வெளில வந்து உயர் அதிகாரிகள் வரும் வரை காவல் நிலையத்திற்கு வெளியில் வெயிட் பண்ணதாக சொல்லப்படுகின்றது. காவல் நிலையத்துக்கு வெளில சரி அவங்க வரட்டும், அதனால பார்த்துக்க நம்மளால ஒண்ணு முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அதிகாரிகள் எல்லாமே வெளில இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அதுக்கு அப்புறமுமே கூட யார் தவறு செஞ்சாங்களோ அவங்க பக்கம்தான் வந்து காவல்துறை இருக்கணும். ஆனா காவல்துறை இல்லாம மீண்டும் அதே ஒன்றிய செயலாளரை கைது பண்ணிருக்குது காவல்துறை. இந்த சம்பவம் அப்படிங்கறதான் இன்னைக்கு பேசும் பொருட்டா மாறி இருக்குது. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுல யார் சஸ்பெக்டடு யார் விட்னஸ் என்பது எல்லாத்தையுமே அலசி ஆராய்ந்து அவங்களுக்கு உரியவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுல தப்பு இல்லை. ஏன் அப்படி பண்றீங்கன்ற தட்டி கேட்கிறவங்களுக்கு எங்க கைது நடவடிக்கை, அராஜக அட்டூழியம் எல்லாமே காவல்துறையினுடைய இயல்பாக திமுகவுக்கு சாதகமாக நடந்திருக்கின்றது. வரலாற்றிலேயே முதல் முறையாக இதுவரைக்கும் யாரும் கேள்வி கூட பட்டிருக்க முடியாது. எந்தவித ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவருடைய போராட்டத்தினால் எதிர்கொள்ள முடியாமல் காவல்துறை காவல் நிலையத்தை இழுத்து முன்னதா வரலாறே கிடையாது. ஆனால் நேற்று தினம் திருக்கோவிலூர் பகுதியில் நடந்திருக்குது. இது ஒரு பக்கம் சாதனையாக இருந்தாலுமே கூட இன்னொரு பக்கம் நம்ம யோசிச்சு பார்க்கல, இந்த சூழல், இந்த தருணம், இந்த நிலை எல்லாமே காவல்துறை ஒரு தலைபட்சமாக செயல்படுவதனால் ஏற்பட்ட விளைவாகும். இது மட்டும் கிடையாது, திருக்கோவிலூரை கடந்து வந்து பார்த்தோம்னாக்க கடலூர் மாவட்டத்துல புதுச்சத்திரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பல்வேறு கிராமத்தை சார்ந்தவர்களுடைய இல்லத்துல மாம்பழ சின்னம் வரைஞ்சிருக்கிறாங்க. இதை தேர்தல் நேரத்துல அந்த பூத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய, அதாவது நூறு மீட்டர் தாண்டியுமே இருக்கக்கூடிய அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த மாம்பழ சின்னத்தெல்லாம் விசிகாவை சார்ந்தவர்களும் திமுகவை சார்ந்தவர்களும் போயிட்டு அழிச்சிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடியவங்களை நீங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், அதாவது காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடணும், பாமகவுக்கு நீங்க போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு விரட்டி இருக்கிறாங்க, தாக்கியும் இருக்கிறாங்க. இதனை கண்டித்து கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டத்தை மேற்கொண்டிருக்குது. இது மட்டுமானா இது மட்டும் கிடையாது, விழுப்புரத்துல போலிங் டேட் அன்னைக்கு என்ன இருக்குதுன்னா திரு முரளிசங்கர் அவர்கள் பாமகனுடைய கேண்டிடேட், அவருடைய புகைப்படம் அடங்கியிருக்கும். அதாவது ஒவ்வொரு போலிங் பூத்துலயுமே என்னன்னா வெளியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, அவருடைய சின்னம் என்ன, அவருடைய எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சின்னத்தினுடைய புகைப்படமும் வேட்பாளருடைய புகைப்படம் மற்றும் அவங்களுடைய அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே இருக்கும். இதுல அங்க இருக்கக்கூடிய விசிகாவை சார்ந்தவர்களும் திமுகவை சார்ந்தவர்களும் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா திரு முரளிசங்கர் அவர்களுடைய முகத்தை வந்து கிழிச்சியும் சின்னத்தை மாம்பழ சின்னத்தை அழிச்சியுமே அவங்களுடைய அட்டுழியத்தை அந்த இடத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதையும் காவல்துறை கண்டிக்கவில்லை என்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னாக்க சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஜெயங்கொண்டத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பூத்துல அங்க இருக்கக்கூடிய திமுகவினர் விசிகவினர் கள்ள ஓட்டு போட முயன்றதாக அங்க இருக்கக்கூடியவர்கள் மத்தியில ஒரு குற்றச்சாட்டு எழுது. அத ஒரு இளைஞர் தட்டி கேட்கிறாரு. அந்த இளைஞர் என்ன பண்றாங்க அப்படின்னாக்க அடிச்சு அவருக்கு ரத்தம் வர அளவுக்கு அவர் வந்து காயப்படுத்திருக்கிறாங்க திமுக மற்றும் விசிகவினர். இது மட்டுமானா இது மட்டும் கிடையாது, மயிலாடுதுறையிலும் சேம் கான்செப்ட் தான். மயிலாடுதுறையில என்ன பண்ணிருக்கிறாங்கனாக்கா அந்த நாடாளுமன்ற தொகுதியில திரு மா க ஸ்டாலின் அவர்கள் நிற்கிறார். அந்த பகுதியில இது போன்று அங்க இருக்கக்கூடிய மாற்று தரப்பு, அதாவது திமுக மற்றும் அதனை சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சியான காங்கிரசுமே பல்வேறு அராஜகம் அட்டுழியங்களில் ஈடுபடுறாங்க. இதை தட்டி கேட்க போனவருடைய பாட்டாளி மக்கள் பிரமுகர் மீது ஒரு அராஜகம் என்பது கட்டவிழ்த்தப்பட்டிருக்கின்றது. எந்த அளவுக்கு இருக்கின்றதை பாருங்க. தமிழ்நாட்டுல மொத்தம் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. இந்த முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியில பாமக போட்டியிடக்கூடிய தொகுதிகளை மட்டும் இப்பேற்பட்ட அராஜகத்தையும் அந்த வெற்றியை எதிர்கொள்ள முடியாத அங்க இருக்கக்கூடிய கயவர்கள் இது போன்ற செயலில் ஈடுபட்டு வர்றது மிகுந்த அளவுல பெரும் ஒரு அராஜக போக்கா இருக்குது. இந்த நிலை எல்லாமே முற்றிலுமா மாற வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. காவல்துறை எந்த காரணத்தை முன்னிட்டும் ஒருதலைபட்சமா செயல்படக்கூடாது அப்படிங்கிறதா எல்லோரினுடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. காவல்துறை என்பது மக்களுக்காக இருக்க வேண்டுமே தவிர்த்து திமுகவிற்காகவோ அல்லது ஆளுங்கட்சியினுடைய பிரமுகர்களுக்காகவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் காவல் நிலையத்தை இழுத்து மூடியது மட்டுமல்ல போராட்டம், இதனை கடந்த மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் வெடிக்கும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் மற்றும் நிறுவனர் ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும், இந்த நிலை முற்றிலுமாக தடுக்கப்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.